முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை சமீபத்தில் இந்தியாவில் ரயிலை கவிழ்க்க நடந்த சம்பவம் போன்று இவர்கள் போடுகிறார்கள் என்று சொன்னார் இதுக்கு பின்னாடி ஒரு சதி திட்டம் இல்லாமல் என்ன சொல்ல இவர்கள் ஒரு வெறுப்பை விதைக்கிறாங்கன்னு சொல்லி என்ன சொல்ல இதை எதற்கு இந்த செய்தியை பதிவு செய்கிறார் அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி பாகிஸ்தான்ல நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு வீடியோவை சமீபத்தில் ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்று இவர் போடுவதில் பின்னாடி மிகப்பெரிய ஒரு மத வெறுப்பு விதைக்கப்படுகிறது இதை இஸ்லாமிய மதத்தினர் மீது போட்டு இது லவ் ஜிகாதுன்ற அடிப்படையில் இது கொரோனா ஜிகாதுன்ற அடிப்படையில் யூபிஎஸ்சி ஜிகாதுன்ற அடிப்படையில் பிரியாணி ஜிகாதுன்ற மாதிரி இது ஒரு ரயில் ஜிகா சாலை வரமத்துல வரகா செய்தியும் சிந்தனையும் என்ற தலைப்பில் பல செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம் அதிலே ஆளக்கூடிய பாசிச ஆட்சியாளர்கள் முஸ்லிம்களை குறிவைத்து மதவெறி அரசியலை இந்தியாவிலே முன்னெடுத்து வருகின்றார்கள் அதிலே பல நேரங்களிலே பல அவதூறுகளை இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள் பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் கூட இதற்கு விதிவிலக்கு அல்ல என்று சொல்வது போன்று பல சொல்லாடல்களை குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் லவ் ஜிஹாத் என்று இஸ்லாமிய மார்க்கத்தில் இல்லாத இஸ்லாமியர்கள் கடைபிடிக்காத இஸ்லாமிய மார்க்கம் சொல்லாத ஒரு விஷயத்தை மக்களுக்கு மத்தியிலே லவ் ஜிஹாத் என்று அறிமுகப்படுத்தி அதை பற்றி தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில் சொல்லி இஸ்லாமிய வெறுப்பு சிந்தனையை ஊட்டி வளர்த்து கொண்டிருக்கின்றார்கள் அந்த அடிப்படையிலே தொடர்ச்சியாக பிரியாணி ஜிஹாத் கொரோனா ஜிஹாத் வெல்ல ஜிஹாத் யூபிஎஸ்சி ஜிஹாத் அப்படின்னு புது புது பெயர்களை வைத்தெல்லாம் இப்படி ஜிகாது நடைபெறுகின்றது என்று அப்பாவி இந்து மக்களிடத்திலே ஏமாற்றக்கூடிய வார்த்தைகளை சொல்லி இவர்கள் சித்து விளையாட்டை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அதிலே தற்போது அவர்கள் கையில் எடுத்திருக்கக்கூடிய ஒரு வார்த்தை ரயில் ஜிகாத் அது என்ன ரயில் ஜிகாத் முஸ்லீம்களுக்கே தெரியாது அதாவது இந்துக்களும் முஸ்லீம்களும் இங்கே அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சான்களாக பழகி கொண்டிருக்கிறாங்க அவங்களுக்கு மத்தியில் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரியும் முஸ்லீம்கள் இந்துக்கள் மீது எதிர்ப்பை காட்டுற மாதிரி ஒரு சொல்லாடல் தான் இந்த ஜிகாத் என்ற சொல்லாடல் இது பல இடங்களில் தவறாகத்தான் பாஜகவினரும் இந்த சங் பரிவார சிந்தனை கொண்டவர்களும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறாங்க அதில் உள்ளது தான் இப்போது அந்த ரயில் ஜிகாத் என்று சொல்லக்கூடியது குறிப்பிட்டு எடுத்து பார்த்துக்கள் என்று சொன்னால் கபில் மிஸ்ரா அதாவது டெல்லியில் கலமரம் வருவதற்கு காரணமாக இருந்த பாஜகவுடைய முக்கிய பிரமுகராக இருக்கக்கூடிய கபில் மிஸ்ரா ஒரு சம்பவத்தை குறிப்பிட்டு காட்டி இது ரயில் ஜிஹாத் முஸ்லீம்கள் இந்துக்களை கொல்வதற்கு சதி செய்கிறார்கள் ये एक तरह तरह से मास हत्याएं करने करने का है, है है देश की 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 सरकार को को कोशिश और और बड़े पैमाने पे लोगों को मारने साजिशें हैं। रेल जिहाद के खिलाफ कठोर कदम उठाए जाने जरूरी है और इनको आतंकियों की तरह ही इनका इलाज किया जाना जरूरी है रेड नदी तीट पड़े कपिल வெளிப்படையாகவே சொல்லக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம் இது இல்லாமல் இது தொடர்ச்சியாகவே இந்த சங் பரிவார சிந்தனை கொண்டவர்கள் தங்களுடைய எக்ஸ் தளத்தில் ட்விட்டர் தளத்தில் பதிவு செய்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள் நீங்க எடுத்து சொன்னால் ஒன்றிய அரசின் ரயில்வே துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அஸ்வினி வைஷ்ணவ் அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால் ரயில் கவிழ்ப்பு சம்பவங்கள்லாம் நடைபெறுகிறதுல இதற்கு பின்னாடி ஒரு பெரிய சதி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது இதை புலனாய்வு அமைப்புகள் வந்து அது என்னவென்று கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியே ஒரு முக்கிய பொறுப்பில் உள்ள ஒன்றிய அரசுடைய ரயில்வே துறை அமைச்சர் இதை பதிவு செய்கிறார் என்று சொன்னால் இது எந்த அமைப்பு இதை சதி செய்கிறார்கள் ரயில் கவிழ்ப்பு சம்பவத்திற்கு முன்னாடி என்ன நடந்திருக்கிறது எங்காவது ஏதாவது அதற்காக துப்பு கிடைத்திருக்கிறதா இதற்கு முன்னாடி நடந்த ரயில் கவிழ்ப்பு சம்பவங்களில் ஏதாவது ஒரு தீவிரவாத அமைப்போ குறிப்பாக இது சதிதான் என்று சொல்வதற்கான ஏதாவது ஒரு செய்தி கிடைத்திருக்கிறதா என்று சொன்னால் கிடையவே கிடையாது எங்கேயுமே கிடைக்கல எல்லா அந்த ரயில் விபத்துகளுக்கு பின்னாலேயும் ஊழியர்களுடைய பற்றாக்குறை கவனக்குறைவு இதைத்தான் காரணமாக காட்டிட்டு இருக்கிறாங்க ஆனால் இவங்க என்ன அதை திசை திருப்புறாங்கன்னா தங்களிடத்தில் இருக்கக்கூடிய நிர்வாக தோல்வியை மறைப்பதற்காக கபில் மிஸ்ரா சொல்கிறாரு இது ரயில் ஜிகாது அப்படின்னு ஒரு பேரை வைக்கிறார் இங்கே ரயில்வே துறை அமைச்சர் சொல்கிறார் ஒரு சதி நடக்கிறது அதை கவனிக்கணும் இதை வந்து இன்னும் உறுதிப்படுத்துகின்ற விதமாக எக்ஸ் தளத்தில் இந்த பரிவார சிந்தனை கொண்டவர்கள் பதிவிடக்கூடிய பதிவுகளை எல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் சிங்கா என்று சொல்லக்கூடிய ஒருத்தர் அவர் எக்ஸ் தளத்தில் பதிவு செய்கிறாரு ராம்பூரில் நடந்த ஒரு சம்பவம் அதாவது ரெண்டு பேர் திருடர்கள் ரயில் தண்டவாளங்களை அந்த இரும்புகளை எல்லாம் திருடி தங்களுடைய போதைக்காக விற்பனை செய்யக்கூடிய திருடர்கள் இவன் கலவமாக பிடுபெற்றிருக்கிறாங்க இதுல அந்த ராம்பூர்ல நடந்த ஒரு சம்பவத்தை இவர் என்ன பண்றாருன்னா ஒரு பெரிய கம்பம் ஒன்று ரயில் தண்டவாளத்தில் போடப்பட்டிருக்கிறது இது ரயிலை கவிழ்க்க சதி ஒரு பக்கத்துல ரயில் ஜிகாதுன்றது இதுக்காக சதி நடக்குது திட்டம் திட்டப்படுகிறதுன்றது பேசுறது ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் என்று பேசுறது எல்லாவற்றையும் அப்படி முடிச்சு போட்டு இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது ஒரு வெறுப்பை தூவி ஒரு மத வெறுப்பு அரசியலை இவர்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள் அவர் என்ன அந்த ஃபோட்டோவை போட்டு ரயில் தண்டவாளங்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய ஒரு ரயில் போஸ்ட் அதில் சாய்த்து வைக்கப்பட்ட அந்த சூழ்நிலையில் உள்ள போட்டோவை போட்டு ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் இந்தியாவில் எதை சொல்ல வராங்க இந்த சங் பரிவார சிந்தனை கொண்டவர்கள் ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் இதை வந்து செய்கிறார்கள் ரயிலை எந்த மதத்தினர் அது எத்தனையோ மதத்தினர்கள் இருக்கிறாங்க இந்து மதத்தினர் இருக்கிறாங்க சீக்கிய மதத்தினர் இருக்கிறாங்க பௌத்த மதத்தினர் இருக்கிறாங்க கிறிஸ்துவ மதத்தினர் இருக்கிறாங்க முஸ்லீம் மதத்தை சார்ந்தவர்கள் எந்த மதத்தினர் இந்த செயலில் ஈடுபட்டாங்க அவர் போடுறாரு ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் இப்படி செய்கிறார்கள் என்று சொல்லி போடுறாரு ஒரு ஒரு சாதாரண ஒரு ஆள்னு கடந்து சென்று விட முடியாது ஒரு முக்கியமாக சமூகத்தில் அறியப்பட்ட குளுட்டிக்கு வாங்கினவர் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு லட்சம் பேர் அவரை ஃபாலோ பண்ணுறாங்க அப்போ இவருடைய ஒரு பேச்சை நம்ம சர்வசாதாரணமாக கடந்து போயிட முடியுமா ஃபாலோ பண்ணக்கூடியவங்க யார் முப்பத்தி நாலு லட்சம் பேர் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா ஏதோ ஒரு சாதாரண ஃபாலோவர்ஸும் கிடையாது அவருடைய ஃபாலோவர்ஸை நீங்கள் எடுத்து பார்த்துக்கிறேன் என்று சொன்னால் இந்திய நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் இந்த சின்காவே ஃபாலோ பண்ணுறார் ஸ்மிதி இராணி முன்னாள் அமைச்சராக இருந்தவங்க இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் படு தோல்வியை சந்தித்த ஸ்மிருதி இராணி அவர்கள் இவங்களை ஃபாலோ பண்ணுறாங்க நிதி ஆயுக் தலைவராக இருக்கக்கூடிய அமிதாப் கட் அவர் இவரை ஃபாலோ பண்ணுறார் இப்படி முக்கியமான ஆட்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு லட்சம் ஃபாலோவர்ஸ் உள்ள ஒருவர் ஒரு செய்தியை பதிவிடுகிறார் இந்த மத மோதலை ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் இப்படி பெரும் விபத்துகளை ஏற்படுத்துவதற்காக செய்கிறார்கள் என்று சொன்னால் உண்மையிலே இதை செய்தவர்கள் யார் என்று கண்டுபிடித்து அவர்கள் தண்டனைக்கு கொடுக்கணுன்றதில் அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை செய்தவர்கள் இந்துக்கள் தண்டவாளத்தை திருடுகின்ற போது மாட்டியவர்கள் இந்துக்கள் அப்ப எந்த மதத்தினரை இவங்க பேசுறாங்க அது குறிப்பிட்ட மதத்தினர் மறைச்சு வச்சுட்டு இன்னொரு பக்கத்துல இது ரயில் ஜிகாத் அப்ப என்ன சொல்ல வரீங்க இன்னும் அடுத்த பாருங்களேன் ராகேஷ் கிருஷ்ணன் சின்ஹா இப்படின்னு சொல்லி ஒருத்தர் இவரும் எக்ஸ் தளத்தில் என்ன சொன்னால் இந்த ரயில் தண்டவாளங்களை இணைக்கிறதுக்காக ஒரு இடத்துல சின்ன பிளேட்டுகளை வச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் போல்ட் நெட் போட்டிருப்பாங்க இந்த பக்கம் தண்டவாளத்துல ஒரு ரெண்டு போல் நெட்டும் அந்த பக்கம் உள்ள தண்டவாளத்தில் ரெண்டு பக்கம் பிளேட்டை வச்சு ஜாயின் பண்ணியிருப்பாங்க ஒரு நீண்ட தண்டவாளத்தை ஜாயின் பண்ணக்கூடிய அந்த சின்ன ரெண்டு பிளேட்டு இதை வந்து சிறுவர்கள் திருடி செல்லக்கூடிய ஒரு வீடியோ காட்சியை பதிவிட்டு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்த இந்த சிறுவர்கள் ரயிலை கவிழ்ப்பதற்காக அவன் திருட்டு பசங்கள திருடர்கள் திருடுகிறார்கள் அந்த திருட்டு வீடியோவை போட்டுட்டு இந்த குறிப்பிட்ட தண்டவாளத்தில் உள்ள இதை வந்து ரயிலை கவிழ்ப்பதற்காக சதி செய்கிறார்கள் என்று சொல்லி பாகிஸ்தான்ல கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு வீடியோவை இப்ப நடந்த மாதிரி எல்லாருமே ஒன்று சேர்ந்துகிட்டு இவங்களுக்குள்ள அந்த கூட்டு திட்டத்தின் அடிப்படையில் ஒரு செய்தியை மக்களுக்கு பரப்புறாங்க அதாவது ரயில் ஜிகாத் அப்படின்ற பேரை வச்சு ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் இதை செய்கிறார்கள் என்ற ஒரு பொய்யான பிம்பத்தை ஏற்படுத்தி இவர்கள் செய்யக்கூடிய இந்த காட்சி என்பது இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பரவி கொண்டிருக்கிறது ராகேஷ் கிருஷ்ணா சின்ஹாவும் இவர் சாதாரண ஆள் இல்லை இவருடைய ட்விட்டரை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆளுடைய பட்டியலை நீங்கள் எடுத்திருக்க என்று சொன்னால் இந்தியாவுடைய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் இவரை ஃபாலோ பண்றாங்க இப்ப எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபர்களாக இருக்கக்கூடியவங்க ஒரு பொறுப்பான ஒரு செய்தியை போட வேண்டாம ஒரு ஃபேக் செய்தியை அதுவும் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை சமீபத்தில் இந்தியாவுல ரயிலை கவிழ்க்க நடந்த சம்பவம் போன்று இவர்கள் போடுகிறார்கள் என்று சொன்னார் இதுக்கு பின்னாடி ஒரு சதி திட்டம் இல்லாமல் என்ன சொல்ல இவர்கள் ஒரு வெறுப்பை விதைக்கிறாங்கன்னு சொல்லி என்ன சொல்ல இதை எதற்கு இந்த செய்தியை பதிவு செய்கிறார் அஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி பாகிஸ்தானில் நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு வீடியோவை சமீபத்தில் ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்று இவர் போடுவதிலிருந்து பின்னாடி மிகப்பெரிய ஒரு மத வெறுப்பு விதைக்கப்படுகிறது என்பதை நம்ம தெளிவாக விளங்கிக்கலாம் அதே மாதிரி தீபக் சர்மா இவர் என்ன பண்றாரு ஒரு குழந்தை ஒரு தண்டவாளத்து மேலே ஒரு கற்களை வரிசையாக அடுக்கி வைக்கிற மாதிரியான ஒரு வீடியோ அதாவது ஒரு குழந்தை ஒரு கல்லை அடுக்குதுனாலே அந்த குழந்தைக்கு அது என்ன குழந்தையுடைய தத்துவம் என்ன அது சித்தாந்தம் என்ன இதையெல்லாம் ஆய்வு செய்யணுமா இல்லையா இது ஒரு பழைய வீடியோ தான் ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மதத்தை சார்ந்தவங்க மதத்தை சார்ந்தவங்கன்னு இதை இஸ்லாமிய மதத்தினர் மீது போட்டு இது லவ் ஜிகாதுன்ற அடிப்படையில் இது கொரோனா ஜிகாதுன்ற அடிப்படையில் யூபிஎஸ்சி ஜிகாதுன்ற அடிப்படையில் பிரியாணி ஜிகாதுன்ற மாதிரி இது ஒரு ரயில் ஜிகா கோடிக்கணக்கான இந்துக்கள் பயணம் செய்யக்கூடிய ரயில்களை கவிழ்ப்பதற்கான சதி திட்டமிட்ட சதி இதை புலனாய்வு அமைப்புகள் இறங்கி ஆய்வு செய்யணும் ஆய்வு செய்து இதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அப்படியே போற வழியில் அந்த விஷத்தை தூவி கொண்டு போகக்கூடிய ஒரு சூழலை பார்க்கறோம் இந்த கற்களை அடுக்கக்கூடிய அந்த குழந்தையும் ஒரு இந்து குழந்தை என்பதை கண்டுபிடிச்சு நீங்க போட்ட செய்தி என்பது ஃபேக் நியூஸ் என்று இன்னைக்கு சமூக வலைதளங்கள் அது சம்பந்தமான காட்சிகள் படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம் அதே மாதிரி இந்த பிக்கு மக்களை என்று சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி சங்கர் சிந்தனை கொண்டு உங்களுடைய அந்த நிலையெல்லாம் எடுத்து பாருங்களேன் ரயிலுடைய கண்ணாடியை உடைக்கிற மாதிரி ஒரு காட்சி இதை எடுத்து போட்டு ரயில் ஜிகாதிகள் அதாவது ரயில் ஜிகாத ஈடுபடக்கூடிய ரயில் ஜிகாதிகள் யாரு முஸ்லீம்கள் எல்லாம் அதை அப்படியே தொடர்பு படுத்தி இதை ஒரு பூதாகரமாக்கக்கூடிய ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க தான் உங்களுடைய எல்லா வாசகமும் இதே மாதிரி வருது ரயில் ஜிகாதிகள் இந்த ரயிலை உடைக்கிறார்கள் இவங்களை வந்து யுஏபிஏ சட்டத்தின் கீழே கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சரை டேக் பண்ணுறேன் இதில் என்ன சொல்ல வரீங்க உண்மை சம்பவத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரயில் கண்ணாடியை மாற்றத்துக்கான ஒரு முறை இருக்கு முழுமையாக உடைச்சி அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கட்டையை எதோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த கண்ணாடியை பொருத்தக்கூடிய அந்த உண்மையான முறை என்பதை செய்யக்கூடிய ஒரு வீடியோவை எடுத்து போட்டு ரயில் ஜிகாதிகள் ரயிலை வந்து உடச்சிக்கிட்டு இருக்கிறாங்க தண்டவாளத்தை வந்து செதைக்கிறாங்க போற வழியில் கற்களை அடுக்கிறாங்க போற வழியில் அந்த பெரிய ராடை வந்து அது மேலே வைக்கிறாங்க சிலிண்டரை வைக்கிறாங்க சோப்பு கட்டிகளை வைக்கிறாங்க ரயில் வலிக்கு விழணும்னு சோப்பு கட்டி இப்படி தொடர்ச்சியாகவே பல கட்டப்பட்ட பொய்யான வதந்திகளை பழைய வேறு எங்கோ நடந்த வீடியோக்களை வேற நாட்டில் நடந்த வீடியோக்களை இந்து குழந்தைகள் அடுக்கி விளையாடின வீடியோக்களை எல்லாம் இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது ஒரு மத திவசத்தோடு இன்னைக்கு பதிவு செய்து கொண்டிருக்கிறார் தொடர்ச்சியாக இது நடந்துக்கிட்டே இருக்கு மத்ரே என்பவரும் சாதாரண ஒரு ஆள் கிடையாது இவர் போட்ட இந்த வீடியோ அவருடைய எக்ஸ்தலத்திலேயே கிட்டத்தட்ட ஆறுநூறு கே கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பார்வையாளரை தாண்டி போயிருக்கிறது இவர் போட்ட அந்த வீடியோ இவருடைய எக்ஸ்தலத்திலே ஆறு லட்சம் பேரை தாண்டி இருக்கு இது இல்லாமல் பல சங்கரிவார சிந்தனை கொண்ட பாசிச சிந்தனை கொண்டவர்கள் இதை பலர் எந்த எக்ஸ் போட்டிருக்கிறாங்க இது இல்லாமல் இது சமூக வலைதளங்களில் வாட்ஸ்அப்பு பேஸ்புக்குன்னு இது பல மக்கள் கிட்ட லட்சக்கணக்கான மக்களிடத்துல ரயில் ஜிகாதிகள் என்ற அந்த பேரை போட்டே இந்த செய்தியை கொண்டு போயிருக்கிறார்கள் இவங்களுடைய அந்த சூட்சமை என்ன கொஞ்சம் புரிஞ்சிக்கணும் மக்கள் அதாவது கடந்த ஆண்டு ஒடிசாவில் ஒரு பெரிய ரயில்வே விபத்து நடந்தது கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பத்தெட்டு பேருக்கு மேலே அதில் வந்து இறந்து போனாங்க அந்த ரயில் விபத்து நடந்த உடனே இந்த பாசிச சக்திகள் என்ன பண்ணாங்கன்னா அங்கே ஒரு பள்ளிவாசல் இருந்துச்சு அந்த பள்ளிவாசலில் உள்ளவங்க தான் இதுக்கு காரணம் அப்படின்னு போய் கிளைப்பட்டாங்க அங்கே பள்ளி இருந்ததா கோயில் இருந்ததா ஒன்றுமே தெரியாது சும்மனை சமூக வலைதளத்துல நம்ம கிட்ட ஒரு போன் இருக்கு லேப்டாப் இருக்கு கம்ப்யூட்டர் இருக்குன்னு உடனே தட்டி விட்டுரு அது இல்லாம ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் அங்கிருந்த ஸ்டேஷன் மாஸ்டர் முஸ்லீம் அவருதான் இந்த விபத்துக்கு காரணம் இது ரயில் ஜிகாதுன்னு இப்படி இந்த ரயில் ஜிகாதுன்ற அடிப்படையிலேயே அங்கே மசூதி இருந்தது அவர்கள் தான் கவிழ்க்கை சதி செய்தார்கள் அங்கே வந்து ஒரு ரயில் மாஸ்டர் முஸ்லீம் இருந்தார் அவர் தான் கவிழ்க்கை சதி செஞ்சார் முஸ்லீம்கள் தான் வந்து அங்கே ரயிலை கவிழ்க்கிறதுக்கு திட்டம் போடுறாங்க அவங்க தான் அங்கே இருந்து அந்த பிளேட்டை கழட்டிட்டு போகிறாங்க அவங்க தான் ரயில் தண்டவாளத்தில் ராடு வைக்கிறாங்க அவங்க தான் ரயில் தண்டவாளத்தில் சிலிண்டர் வைக்கிறாங்க அவங்க தான் இந்த ரயில் தண்டவாளங்களுடைய ஜாயிண்ட்டை கழட்டுறாங்க இது வந்து ரயில் இந்த ரயில் ஜிகாதிகள் இதில் ஈடுபடுகிறார்கள் என்ற ஒரு பொய்யான விஷயத்தை தூவிக்கிட்டே வராங்க ஏன்னா கடந்த காலங்களில் நடந்த சம்பவங்களுக்கு பின்னாடி இது மாதிரியான அவதூறு இது மாதிரியான விஷப்பிரச்சாரங்கள் தான் காரணமாக இருந்தது குஜராத்தில் மூவாயிரம் முஸ்லீம்கள் கொல்லப்படுவதற்கு அடிப்படையான காரணம் இந்த மாதிரி பரவே ஒரு பொய் வதந்தி தான் இந்து சாமியார்களை முஸ்லீம்கள் கொன்று விட்டார்கள் என்ற ஒரு பொய்யான வதந்தியை கிளப்பித்தால் மூவாயிரம் முஸ்லீம்களை இவர்கள் கொன்று குவித்தார்கள் மிகப்பெரிய உள்ள அவர்கள் ஃபாலோ பண்ணக்கூடிய அளவிற்கு உள்ள மக்களால் அறியப்பட்ட சங்கரிவார சிந்தனை கொண்டவர்கள் தொடர்ச்சியாக இஸ்லாமிய மக்கள் மீது இப்படியான ஒரு அவதூறை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் கபில் மிஸ்ரா என்று சொல்லக்கூடிய பாஜகவை சேர்ந்த முக்கிய ஒரு பொறுப்பு வகிக்கக்கூடிய அந்த ஆள் கூட ரயில் ஜிகாத் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இது என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை வந்து நமக்கு ஏற்படுத்தது கேட்பாரற்று கவனிப்பாரற்று இன்னைக்கு ரயில்வே நிர்வாகம் போய் கொண்டிருக்கிறது பல இடங்களில் ஊழியர்கள் பற்றாக்குறை இருக்கிறது சிக்னலை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை ரயில் தண்டவாளங்களை சரி பண்றதுக்கு ஆள் இல்லை மெயின்டெனன்ஸ் பிரச்சனை இருக்கு ரயில் நிர்வாகத்தில் பெரிய அளவுக்கான வேலை இல்லாமல் ஆட்கள் நிரப்பப்படாமல் பல இடங்களில் வந்து நிர்வாக பிரச்சனை இருக்குது இவங்க நிர்வாக பிரச்சனையை மறைக்கிறதுக்காக இப்படியான ஒரு நாடகம் அரங்கேற்றப்படுகிறது வந்தே பாரத் என்ற ஒரு ரயிலை விட்டாங்க அது மிகப்பெரிய ஒரு தோல்வியை அது சந்தித்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் முஸ்லீம்கள் மீது இவர்கள் செய்யக்கூடிய இந்த அவதூறு பிரச்சாரம் என்பது இந்த ரை ஜிகாத் என்ற இந்த வார்த்தை ஏதாவது ஒரு இவர்கள் சதி திட்டத்தை முஸ்லீம்கள் மீது அரங்கேற்ற நினைக்கிறார்களோ என்ற ஒரு அச்சம் நமக்கு ஏற்படுகிறது ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் முஸ்லிம்கள் மீது உள்ள அந்த வெறுப்பை இப்படி திசை திருப்பி தங்களுடைய ஓட்டு அரசியலுக்காக வாக்கு அரசியலுக்காக இப்படி இஸ்லாமியர்கள் மீது மிகப்பெரிய ஒரு அவதூறை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் இஸ்லாமிய மக்கள் தங்களுடைய தொப்புள் தொப்புல்குடி உறவுகளிடத்தில் நடக்கக்கூடிய இந்த உண்மை சம்பவங்களை எல்லாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் இந்த ரயில் ஜிஹாத் என்பது பச்சை அவதூறு இது அவர்களால் பரப்பக்கூடிய பச்சை பொய் என்பதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் ரயில்வே நிர்வாகத்தில் உள்ள அந்த குளறுபடிகள் எல்லாம் சரி செய்யப்பட வேண்டும் அந்த மாதிரியான விபத்துகள் நடக்காத ஒரு சூழலை அவர்கள் ஏற்படுத்த வேண்டும் முஸ்லீம்கள் மீது பழியை போட்டுவிட்டு தங்களுடைய அந்த நிர்வாக திறமையின்மையை மறைத்து விடக்கூடாது என்பதுதான் இன்றைய செய்தியும் சிந்தனையின் வாயிலாக மக்களுக்கு நாம் தெரிவிக்க வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி என்று சொல்லி இந்த செய்தி சிந்தனை கொள்கின்றோம் அஸ்லாம் வலைக்கம் நம்முத்திடலாம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்